வணக்கம். TNPSC வினாவிடையில் டல்ஹௌசி பிரபு பற்றிய சில தகவல்கள். ஆங்கில கவர்னர் ஜெனரலான டல்ஹௌசி பிரபு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்துள்ளார். ஆங்கில அதிகாரத்தை உயர்த்துவதில் இவர் சிற்பியாக செயல்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு ஏகாதிபத்தியவாதியாகவும் செயல்பட்டுள்ளார். குறிப்பாக ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இவரால் கொண்டு வரப்பட்ட கொள்கை வாரிசு இழப்பு கொள்கை என்று அழைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் இந்திய சுதேசி அரசுகள் பிள்ளைகளின்றி காணப்படும் பட்சத்தில் தத்து பிள்ளைகளை எடுக்கும் பட்சத்திலும் மன்னரின் சொத்துக்கள் தத்து பிள்ளையை சாரும், மன்னரின் ஆட்சி பகுதியை ஆங்கிலேயரை சாரும் என வாதிட்டுள்ளார். இவருடைய இந்த கொள்கைக்கு ஆங்கில இந்தியர்களிடையே கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மாபெரும் புரட்சிக்கு வாரிசு இழப்பு கொள்கை ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி பிரபு இணைத்து கொண்ட சுதேசி அரசுகள்: ஒன்று சதாரா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, சதாரா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. ரெண்டு ஜெய்ப்பூர் சாம்பல்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. மூன்று பகத் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. நான்கு உதய்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஐந்து ஜான்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஆறு நாக்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு உள்ளிட்ட பகுதிகள் வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் ஆங்கில அரசால் இணைத்து கொள்ளப்பட்ட பகுதிகள். இவற்றில் முக்கிய பங்கு டல்ஹௌசியை சாரும். இந்த வாரிசு இழப்பு கொள்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுடன் முடிவுக்கு வருவதற்கும் இது ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.